அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாட்டு பண்ணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி ரொம்பவே முக்கியம். பால் உற்பத்தி முக்கியங்கிறத விட காட்டிலும் நம்ம கொடுக்குற அடர் தீவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான அடர் தீவனம் கொடுக்கணும். அது தரமான அடர் தீவனம் கொடுக்கணும், சரிங்களா? நம்ம மாடுகளுக்கு வந்து கழிச்சல் பிரச்சனை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சினை பிடிக்கல பிரச்சனை, அதே மாதிரி இந்த தீவனம் கொடுக்கறதுனால மாட்டுல எஸ்என்எஃப் நல்லாவே இருக்கணும். அதே மாதிரி பாலோட தரம், சரிங்களா, திக்னஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கணும், சரிங்களா? ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து என்னுடைய, சரிங்களா, என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன், ஸ்ரீகிருஷ்ணா நவதானிய தவிடு, சரிங்களா? அவங்க ஃபேக்டரி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல யாரு எந்த மூலையில இருந்தாலும் ஒரு மூடை கேட்டா கூட இந்த ஸ்ரீகிருஷ்ணா நவதானிய தவிடு கொடுக்குறாங்க. என் கையில இருக்குது பாத்தீங்கன்னா ஸ்ரீகிருஷ்ணா நவதானிய தவிடு. இதுல ஃபுல்லாவே தானிய வகைகள் நீங்க இந்த வீடியோல பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே இதுல இனிப்பு சுவை. மாடு இது வந்து எந்த மாடுமே கழிக்காது, விரும்பி சாப்பிடும், சரிங்களா? ரொம்பவே விரும்பி சாப்பிடும். ரொம்ப பெஸ்டா இருக்கு. நம்ம ஏரியால நம்ம வந்து நம்ம போற இடத்துல நம்ம தெரிஞ்சவர்கள் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அந்த நவதானிய தவிடு கொடுக்க சொல்லியிருக்கோம். யாருமே குறை சொல்லவில்லை, அவ்வளவு பெஸ்டா இருக்கு. மாடோட பால் வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்றாங்க. எப்படி இன்க்ரீஸ் ஆகுது? அதனால உடனே எல்லாரும் சொல்லுவாங்க 5 லிட்டர்ல இருந்து 10 லிட்டர் ஆயிட்டா, அப்படிலாம் கிடையாது. 5 லிட்டர் பால் கறக்கூடிய மாடு 7 லிட்டரு 7 லிட்டரு, சரிங்களா? ஒரு பாதிக்கு பாதி 2 லிட்டர் வரைக்கும் இந்த மாடுகள் பாலோட இன்க்ரீஸ் இருக்கு. இதை நான் சொல்லல, நான் சொல்லி ஒருத்தங்க தவிடு வாங்கி கொடுத்தவங்க சொன்னது. அவங்க நம்பரை கூட நம்ம வீடியோல கொடுக்கலாம். ஏன்னா அவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா மற்ற தீவனத்தை காட்டிலும் இது பெஸ்டா இருக்க காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து எந்த ஒரு கெமிக்கல், இந்த தீவனத்துல பாத்தீங்கன்னா எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. நீங்க யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். தமிழ்நாடு ஃபுல்லா கொடுக்குறாங்க. நீங்க ஒரு மூடை, நீங்க வந்து ஒரு மாடு வச்சிருக்கீங்க, 2 மாடு வச்சிருக்கீங்க, 5 மாடு வச்சிருக்கீங்க, 10 மாடு வச்சிருக்கீங்க, எத்தனை மாடுனாலும் வச்சுக்கோங்க, ஒரு மூடை இந்த நவதானிய தவிடை நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே வேற தவிடு நீங்க கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா இது அவ்வளவு பெஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு. ஒரு டைம் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. நீங்க வீடியோல ஒரு நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.